வாராகி, என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து யார் எது வேண்டுமானாலும் சொல்லலாம். எந்த விஷயத்தை வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் குறையாகவோ நிறையாகவோ உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து பேசி இருக்கலாம். இது நீ செய்து செய்வது தவறு, இது நீ செய்வது சரி என்று அத்தனை விஷயங்களையும் உனக்கு சொல்லி இருக்கலாம். ஆனால் உன்னுடைய மனதில் எது சரி எது தவறு எது சரியான ஒரு விஷயம் என்று தோன்றுகிறதோ அது மட்டும் நீ செய்தால் போதும். மற்றவன் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து அத்தனை விதமான அறிவுரைகளை சொல்லலாம். இது நீ செய்கிறாயா, இது உனக்கு சரியாக வருகிறதா என்று சொல்லலாம். ஆனால் அந்த விஷயம் உனக்கு சரியாக வருகிறதா தவறாக வருகிறதா என்பதை நீதான் முடிவெடுக்க வேண்டும். உன்னை தவிர வேறு யாரும் முடிவெடுக்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதோ கெட்டதோ அது உனக்கு மட்டுமே தெரிந்தது. ஏனென்றால் வாழப்போவது நீ. உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் கூட உன்னுடைய வாழ்க்கைக்காக எத்தனையோ விஷயங்கள் சொல்லலாம். சில விஷயங்கள் உனக்கு ஒத்து வருவதும் இருக்கிறது, சில விஷயம் ஒத்து வராததும் இருக்கிறது. ஒத்து வரும் விஷயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். தேவையே இல்லாமல் உங்களுடைய மன உளைச்சலை உண்டாக்கும் விஷயத்தை எப்பொழுதும் யார் எது சொன்னாலும் அதை எப்பொழுதும் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஏன் தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வாழ போகிறீர்கள். அதற்கு நிறைய பேர் நிறைய விதமாக அறிவுரைகள் சொன்னாலும் உங்களுடைய வாழ்க்கை என்ன செய்யும் தெரியுமா? நீங்கள் எதை சொல்கிறீர்களோ அதை தான் எடுத்துக்கொள்ளும். அதற்கு நேரடியாக ஏன் அதை பற்றியெல்லாம் மற்றவர்கள் சொல்வதை பற்றியெல்லாம் யோசிப்பது? அவர்கள் சொன்னால் சொல்லட்டும் என்று விட்டுவிட்டு உங்களுடைய வேலை என்ன, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்தால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். ஆனால் சில பேர் சொல்வார்கள் வாழ்க்கையில் அழகான அறிவுரைகள். அந்த அறிவுரைகளை மட்டும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசியுங்கள். அது யார் சொல்வா என்றால் அம்மா, அப்பா, தெய்வம். இவர்கள் மூன்று பேரும் தான் எந்த சுயநலமும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை பற்றி யோசிப்பவர்கள். எந்த ஒரு சுயநலமும் இருக்காது. உங்களுடைய வாழ்க்கைக்கான ஒரு அர்த்தம், அதாவது நல்ல விஷயம் மட்டும்தான் அந்த இடத்தில் இருக்கும். மற்றவர்கள் சொல்வதில் எல்லாவற்றிலும் சுயநலம் இருக்கும். ஆனால் உங்களுடைய அப்பா, அம்மா, தெய்வம் சொல்லும் வார்த்தைகள் மட்டும்தான் மிக மிக ஒரு சின்ன ஒரு ஒரு சிறு துளி கூட அவர்களிடம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது, சுயநலமும் இருக்காது. உன்னுடைய வாழ்க்கைக்காக இருக்கும். அவர்கள் சொல்வதை மட்டும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசி. மற்றபடி வேறு யார் எது சொன்னாலும் எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம். அற்புதங்கள் நடக்கட்டும். காலம் முழுவதும் உனக்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நடக்கட்டும் என்பதை ஆசீர்வாதமாக நானே உனக்கு கொடுக்கிறேன். எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். நல்லதுதான் நடக்கும். வாழ்க்கை முழுவதும் உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நடக்கும். எதையும் கண்டு நீ அஞ்ச வேண்டாம்.
உனக்கு என்ன வேண்டும், என்ன வேண்டாம், உனக்கு எது செய்தால் நல்லது, எது செய்தால் நல்லது இல்லை என்பது எல்லாமே எனக்கு தெரியும் என்பதனால் எதையும் நினைத்து கவலைப்படாதே. சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் வரும். உனக்கு முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லட்டா? உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் நடந்த அனைத்து விஷயத்தையும் மறந்துவிடு. அதாவது தவறாக நடந்த அனைத்து விஷயத்தையும் மறந்துவிட்டு சரியாக நடந்த விஷயத்தை மட்டும் எப்பொழுதும் ஞாபகம் வைத்துக்கொள். நானே உனக்கு முற்றிலும் துணையாக இருக்கும் பொழுது தேவையில்லாமல் எதற்கு தங்கமே கவலை? சந்தோஷம் வரும். சகல ஐஸ்வர்யங்களும் உன்னை தேடி வரும். யாரெல்லாம் உன்னை தேவையில்லை என்று தூக்கிவிட்டு போனார்களோ அவர்களுக்கு மத்தியில் நீ வாழ்வாய். உன் தொழில் வாழும். அந்த தொழிலால் நீ வாழ்வாய். உன்னுடைய தொழிலால் நிச்சயமாக உனக்கு நிறைய வருமானங்கள் வரும், சந்தோஷங்கள் வரும். நீ எதை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறாயோ அனைத்திற்கும் மிகப்பெரிய வெற்றிகள் வரும் என்பதை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் நீ மறந்து விடாதே. உன்னான என்னுடைய பிள்ளைக்கு இனிமேல் ஒவ்வொரு நாளும் பொன்னாகவே நடக்கும் என்பது மட்டும்தான் உண்மை. புரிகிறதா? ஆசை ஆசையாக நிறைய விஷயம் செய்ய காத்து கொண்டு இருக்கிறாய். இனிமேல் உன் வாழ்வில் நீ பட்ட போராட போராட்டங்களுக்கு விடிவு வந்து இன்பங்கள் வந்து உன்னுடைய வாழ்க்கையில் பேரின்பம் பேர் சந்தோஷத்தை உனக்கு தரும் என்பதை ஒரு நாளும் நீ மறந்துவிட வேண்டாம். நீ இன்று செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் உன்னை தூக்கிவிடும். நீ நினைக்கிறாய், நான் இன்று ஒரு விஷயம் செய்தேன், அதுவே என்னை தூக்கிவிடவில்லை, இது எப்படி என்னை ஒரு காலம் தூக்கிவிடும் என்று. இன்று நீ செய்யக்கூடிய விஷயம் நிச்சயமாக ஒரு நாள் உன்னை தூக்கி நிறுத்தும். இந்த வாராகி சொல்கிறேன், இன்றுதான் உனக்கு அதனால் சில கஷ்டங்கள் வருகிறது தவிர இன்று மட்டும் நீ, அதாவது இந்த நிமிஷம் நீ செய்யக்கூடிய தொழில் உன்னை கஷ்டப்படுத்துகிறது என்றால் அதை நினைத்தெல்லாம் வருத்தப்படாமல் மேலும் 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 நீ அதை தொடர்ந்து முயற்சி செய்யும் பொழுது அந்த தொழிலாலேயே உன்னுடைய வாழ்க்கையில் பல இடத்தில் நீ தலை நிமிர்வாய். காசு பணமும் நிச்சயமாக உனக்கு உயர்ந்திடும். பல மாற்றங்கள் உனக்கு கிடைத்திடும். எல்லா தெய்வமும், நீ எந்த தெய்வத்திற்கெல்லாம் வேண்டுதல் செய்கிறாயோ, எந்த தெய்வத்திற்கெல்லாம் நீ வேண்டி வேண்டிக் கொள்கிறாயோ அனைத்து தெய்வமும் உனக்கு துணையாக இருக்கும் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதே. நீ வணங்குகிறாய், ஏதோ தெய்வம் இருக்கிறது என்று நினைக்காதே. நீ வணங்கும் ஒவ்வொரு தெய்வமும் உன் கூட இருக்கிறது. உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் காது கொடுத்து கேட்டுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரி செய்து விடலாம் என்ற நம்பிக்கையில் சரி சரி செய்து கொடுத்து விடுவோம் என்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு தெய்வமும் உன்னோடு தான் இருக்கிறது. புரிந்து கொள். வாழ்க்கையில் கஷ்டம் நடக்கிறது என்பதற்காக தெய்வமே இல்லை, தெய்வம் எனக்காக ஒன்றுமே செய்யவில்லை என்று நினைத்து சோர்ந்து விடாதே. பூரிப்படையும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்களும் சந்தோஷங்களும் பேரின்பங்களும் நடக்கும். உன்னிடம் இருக்கும் அனைத்து கடன் சுமைகளையும் நானே நீக்குவேன். காலம் காலமாக தோற்று போய் கொண்டே இருப்பாய் என்று நினைத்தாயா? கண்டிப்பாக அல்ல. நீ தோற்று போக மாட்டாய். ஒவ்வொரு நேரத்திலும் உன்னுடைய வாழ்வில் நீ மிகப்பெரிய கடல் போல விஷயத்தை எல்லாம் சீக்கிரமாக நீ பெற்று உன்னுடைய வாழ்க்கையில் வாழ ஆரம்பிப்பாய். சிரித்து சந்தோஷமாக இரு. காலம் முழுவதும் நான் இருப்பேன் உனக்காக. இந்த வாராகியையும் சரிதான், தெய்வங்கள் அனைவரையும் சரிதான், நம்பி வந்தவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு நல்ல மிகப்பெரிய பலமாக இருந்து வாழ வைப்போம் என்பதை மறந்து விடாதீர்கள். இப்பொழுது சில விஷயங்கள் தவறாக நடப்பதினால் காலம் முழுவதும் இதே மாதிரியான சூழ்நிலை இருக்கும் என்பதை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். உன்னால் இப்பொழுது ஒரு நகை வாங்க முடியவில்லையா? கவலைப்படாது, வாங்கலாம். கூடிய சீக்கிரமாக பணம் வரும், நகை வாங்கலாம். உன் வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் நிச்சயமாக நல்ல காரியத்தை நீ செய்யலாம். நீ எதை நினைக்கிறாயோ அதுதான் உனக்கு கிடைக்கும். நல்லதை நினைத்துக்கொள். எல்லாம் வாங்கலாம், எல்லாம் செய்யலாம் என்று நல்லதை நினைத்துக்கொள், நல்லது நடக்கும். அமைதியோடு வாழ்க்கையில் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இருங்க. நிச்சயமாக உங்களுடைய அமைதிக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடப்பதற்காகவும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த வாராகி யாரையும் கைவிட மாட்டேன். சந்தோஷமாகத்தான் உங்களை வாழ வைப்பேன். ஒவ்வொரு நிமிடமும் கண்ணீரை துடைத்து கொண்டு நிம்மதியாக போய் தூங்கும் வழியை பாருங்கள். உங்களுக்காக நான் இருந்து உங்களை வாழ வைப்பேன். இப்பொழுது சந்தோஷமாக இருங்கள். உங்கள் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.